அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் படைத்த ஒட்டுமொத்த மனிதர்களையும் தன்னை வணங்குவதற்காக வேண்டி என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகவே அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நாள் முதல் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் என்னென்ன நல்லமல்கள் புரிகின்றார்களோ அதற்கான கூலிகளை நாளை மறுமையில் அல்லாஹ் வழங்குகின்றான். அதே நேரத்தில் அவர்கள் செய்கின்ற தீமையான செயல்களுக்கும் அல்லாஹ் நாளை மறுமையில் அதற்குரிய கூலியை வழங்குகின்றான். அல்லாஹுடைய தூதரவர்கள் கொண்டு வந்த வேதம் தான் அல் குர்ஆன் வேதம். இந்த அல் குர்ஆன் வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துகளுக்கும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நன்மைகள் உண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு குர்ஆனுடைய மகிமையும் அதனுடைய நன்மையும் இருக்கின்றது. யாரொருவர் அதில் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு பத்து நன்மைகள். அலிஃப் லாம் மீம் என்று மூன்று எழுத்தை ஓதினால் அவருக்கு முப்பது நன்மைகள் உண்டு என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த காணொலியில் பாருங்கள், ஒரு சிறுமி அவளுடைய குரலில் புனித மக்காவிலே கஅபாவுக்கு முன் அமர்ந்து கொண்டு அலம் நஷ்ரஹ் என்கின்ற அந்த சூறாவை ஓதக்கூடிய காட்சி பலரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. மாஷா அல்லாஹ். இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவரும் இந்த குழந்தைக்கு பிரார்த்தனை செய்து காமெண்ட் செய்யுங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.